நான் என்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் என்னை இணைத்துக் கொண்டோனோ அன்றிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உங்களை போல் உழைத்துக் கொண்டு இருக்கின்றேன். இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றேன். ஆகவே அப்படி விசுவாசமுள்ள ஒருவருக்கு நீங்கள் தைரியமாக என்னோடு துணை நிற்கலாம். உங்களோடு நான் துணை நிற்பேன். உங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சின்னசாமி அவர்கள் போன்றவர் உங்கள் பின்னாலே இருக்கிறார்கள். எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் அதையெல்லாம் தூள் தூளாக நொறுக்கக்கூடிய வலிமை சகோதரர் விஜயபாஸ் அவர்களுக்கு இருக்கின்றது. தமிழகத்தில் எத்தனையோ மாவட்டம் இருக்கின்றது. எந்த மாவட்டத்திலும் இப்படிப்பட்ட கொடுமை கிடையாது. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு அதிமுக தொண்டன் பாதிக்கப்பட்டது கிடையாது. இந்த மாவட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி அச்சுறுத்தி பல பொய் வழக்குகளை போட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர்களை வெளியேற்றலாம் என்று எண்ணம் கொண்டிருந்தால் இனி மறந்துவிடு.